அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய தினம் நாங்கள் இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டாரவளையிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய Nayabedda எனும் கிராமத்தில் தான் இருக்கோம். அந்த வகையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த திருவிழாவானது நேற்றைய தினம் தேர் திருவிழாவோடு சிறப்பான முறையில் பக்த அடியார்கள் புடைசூழ ஆரம்பிக்கப்பட்ட இந்த திருவிழா இன்றைய தினம் இந்த மண்ணுக்கே கலை கலாசாரங்களை உரித்தாக கொண்டிருக்கின்ற Nayabedda Sri Muthumariamman தேவஸ்தானத்தினுடைய கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கும் பழமையான ஒரு ஆலயமாக இருக்கக்கூடிய சக்தி தெய்வத்தினுடைய அருட்கடாட்சகமாக இருக்கக்கூடிய முத்துமாரி அம்பிகையினுடைய இன்னும் ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய காட்டு மாரியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்திலிருந்து வருடாந்தம் எடுத்து செல்லப்பட இருக்கின்ற பால்குடம் மற்றும் அதே போன்று பறவை காவடி சடலை பூட்டும் நிகழ்வு தற்போது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் கிட்டத்தட்ட இம்முறை இந்த Nayabedda ஆலயத்தினுடைய வரலாற்றில் இல்லாதவாறு கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பறவை காவடிகள், அதே போன்று 15க்கும் மேற்பட்ட சடலை பூட்டும் நிகழ்வுகள் போன்ற பல்வேறான நிகழ்வுகள் இன்றைய நிகழ்வுகளை அலங்கரிக்க இருக்கின்றன. எனவே இது தொடர்பான பல்வேறு விதமான தகவல்கள் உடனுக்குடன் காணொளிகளை உங்களுக்கு நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே எங்களோடு நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்லாமல் ஃபேஸ்புக் பக்கத்தோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பான சகல விதமான தகவல்களையும் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். வரலாற்று சிறப்புமிகு கதிர்காம கந்தன் எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற புண்ணிய பூமியாக இருக்கக்கூடிய ஊவா மாகாணத்தினுடைய பண்டாரவளை நகரசபைக்குட்பட்ட நாயபெத்த என்னும் புண்ணிய கேஸ்திரத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற நாயபெத்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தினுடைய வருடாந்த அலங்கார உற்சவத்தின் பால்குட பவனியும் மற்றும் பறவை காவடியுடன் கூடிய விசேட காட்சிகளையே இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக நாயபதையினுடைய வரலாற்றில் இதுவரை காலமும் இல்லாதவாறு கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பறவை காவடிகள் மற்றும் சடலை பூட்டும் நிகழ்வுகள் என்பன இந்த நிகழ்வினை அலங்கரித்திருந்தது என்று சொல்லலாம். அந்த வகையில் அது மாத்திரமில்லாமல் பல்வேறான பாகங்களிலிருந்து வருகை தந்திருந்த பக்த அடியார்கள் புடைசூழ கோடான கோடி கண்கள் இல்லாமல் இந்த காட்சிகளை பார்ப்பது என்பது மிகவும் எளிதான ஒரு விடயம் அல்ல. அப்படியான ஒரு உன்னதமான காட்சிகளை எங்களால் இந்த பால்குட பவனியில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனை உங்களுக்காக இந்த காணொளியினூடாக நானும் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். பார்த்து மகிழுங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்ததாக இந்த பறவை காவடி மற்றும் பால்குட பவனி என்பதன வரலாற்றின் முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அப்படியான ஒரு நிகழ்வு நான் வாழக்கூடிய ஊரில் இடம்பெறும் என்பது ஒரு அபூர்வமானதும் ஒரு பார்க்கக்கூடிய ரசிக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. அப்படியான ஒரு காட்சியை உலகம் பூராகவும் இருக்கின்ற அன்னையினுடைய பக்த அடியார்கள் மற்றும் நல்லுள்ளங்கள் அனைவரும் பார்ப்பதற்காகவே இந்த காணொளியை உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். எனவே இது போன்ற பல தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்காக என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபேஸ்புக் பக்கத்திலே ஃபாலோ செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுபோன்று இன்னும் ஒரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்களை நான் அருண்.